சிவபெருமான் கழுத்தில் இருக்கும் விஷம் ஹாலாஹால விஷம் பற்றி தெரியுமா? ஒரு நாள் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற பாற்கடலை கடைய முடிவு செய்தார்கள். வாசுகி என்ற நாகத்தை கயிறாகக் கொண்டு மந்தரமலையை நடுவில் வைத்து மிகப்பெரிய கடைச்சல் ஆரம்பமானது. அப்போது பாற்கடலிலிருந்து உலகமே நடுங்கும் அளவிற்கு ஒரு கொடிய விஷம் தோன்றியது. அதுதான் ஹாலாஹால விஷம். அந்த விஷம் பரவினால் தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் எல்லோரும் அழிந்து பிரபஞ்சமே இருளில் மூழ்கும். பயந்து போன தேவர்களும் அசுரர்களும் ஒரே குரலில் சிவபெருமானை வேண்டினார்கள். பரமேஸ்வரா, நீங்களே எங்களை காப்பாற்ற வேண்டும். உலகத்தை காக்கும் பொருட்டு சிவபெருமான் ஒரு கணமும் யோசிக்கவில்லை. அந்த ஹாலாஹால விஷத்தை முழுவதுமாக தன் வாயில் பருகினார். ஆனால் அந்த விஷம் சிவபெருமானால் கூட தாங்க முடியாத அளவிற்கு கொடூரமானது. சிவனின் உடல் நீல நிறமாக மாறியது. உடனே பார்வதி தேவி அந்த விஷம் உடலுக்குள் இறங்காதபடி சிவபெருமானின் கழுத்தை இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். அந்த நிமிடம் வாசுகி நாகம் தலைவணங்கிச் சொன்னது, பரமேஸ்வரா, இந்த விஷம் வெளிவர காரணமானவன் நானே. இதற்கான பிராயச்சித்தமாக இந்நாள் முதல் உங்கள் கழுத்திலிருந்து இந்த விஷம் உங்கள் உடலுக்குள் செல்லாமல் காப்பேன். அன்றிலிருந்துதான் சிவபெருமான் நீலகண்டன் ஆனார். உலகத்துக்காக விஷத்தை குடித்த கருணை தெய்வம் மகாதேவன். நீங்கள் சிவபக்தராக இருந்தால் கீழே ஓம் நீலகண்டா போற்றி என்று கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Nine.